கண்ணு கெட்டிய தூரம் வருடமே வந்து எனக்கு எதிரிகளே கிடையாது அப்படின்னு தமிழ்நாடு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த தேர்தலில் நாம் தமிழ் கட்சி சார்பாக வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வேட்பாளர் நிறுத்தியிருந்தாரு. இதுக்கு மத்தியில தான் திமுக வந்து நாம் தமிழ் கட்சி வந்து தொடச்சி எறிஞ்சிடணும், இந்த தேர்தலில் அவங்க வந்து வாங்கல, தேர்தலில் இடைத்தேர்தலில் அந்த வாக்கு கூட வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான வேலையை செஞ்சு இந்த தேர்தலுடைய முடிவு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுகவுடைய தலையில ஓங்கி சம்மட்டியால் அடிச்ச மாதிரி அடிச்சிருக்காங்க. எப்படி சொன்னா, இந்த பதினஞ்சு விழுக்காடு வாக்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்துறவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டாயிரம் சில்லற பேர் தான். தேர்தலில் இருபத்தி மூணாயிரம் வாக்குகளுக்கு மேல வந்து பெற்றிருக்காங்க. இந்த வாக்கு செலுத்துறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலங்காலமா இந்த எட்டாயிரம் பேர் வந்து ஓட்டு போட்டாங்கல்ல, அவங்கள தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே அதிமுக, திமுக மற்ற இதர கட்சிகளுக்கும் வாக்கு செலுத்துவாங்க. முறையா திமுகவுக்கு மாற்றா நாங்க நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்துறோம் அப்படின்னு சொல்லி இந்த முறை வந்து நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்திட்டாங்க. மேல வந்து கூட்டணி இருக்காங்க. பிளஸ் முப்பது அமைப்புகள், துணை அமைப்புகள் வந்து திமுக வந்து ஆதரவு அளிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து ஈரோடு அந்த இடைத்தேர்தலில் வந்து திமுக வேலை பார்த்தாங்க. வாண்டடா வந்து அண்ணாமலை தான் வந்து என்கிட்ட வந்து ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொன்னாங்க. இன்னைக்கு அதே அண்ணாமலை வந்து ஆஹ் பெரியார் குறித்து வந்து சீமான் கொஞ்சம் ஓவரா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கருத்து சொல்றாங்க. அண்ணாமலை வந்து இந்த கருத்து சொல்றது வந்து எந்த வகையிலும் ஏற்க முடியாது. அதே போல பெரியாருக்கு வந்து எந்த காலத்துலயும் வாக்கு வங்கியே கிடையாது. அவர் வாக்கரசியலுக்கே வராத ஒரு ஆள். அதனால பெரியாருக்கு டெபாசிட் இருந்தது, இதுக்கு முன்னாடி அதிமுக டெபாசிட் இருந்தது. இந்த மாதிரி வந்து அரசியல் வரலாற்றுல வந்து பலம் பொருந்திய திமுக அதிமுக நடந்தது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபதரஞ்சயன், பெங்களூர்ல இருந்து. ஈரோடு இடைத்தேர்தலை பத்தி நம்ம நண்பர் ஷாஜகான் அவர்களுக்கு சில கேள்விகள் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு விவாதிக்க இருக்கிறோம். வாங்க போவோம். தோழர் வணக்கம். தோழர் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆ, நலமா இருக்கேன்.
ம், சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஈரோடு இடைத்தேர்தலுடைய ரிசல்ட் வந்திருக்கு.
ஆமா,
நாம் தமிழர் கட்சி வாக்குகள் பெற்றிருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது கண்ணு கெட்டிய தூரம் வருடமே வந்து எனக்கு எதிரிகளே கிடையாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடுடைய சிஎம் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் திமுகவை எதிர்த்து எதிர்கட்சியான அதிமுக, பிஜேபி மற்ற இதர கட்சிகள் யாருமே வந்து தன்னுடைய கட்சியிலிருந்து வேட்பாளர் நிறுத்தவே இல்லை. துணிஞ்சி இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வேட்பாளர் நிறுத்தியிருந்தார். அதனால இந்த தேர்தலில் வந்து முன்கூட்டியே வந்து திமுகவுடைய வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்டிருந்தது. ஆனாலும் களத்துல யாருமே இல்லை அப்படிங்கிற துணிவோட கிட்டத்தட்ட வந்து எட்டு மந்திரிகளை வந்து திமுக உள்ளே இறக்கி அதுக்கான வேலைகளை வந்து தொடர்ந்து நடத்திட்டு வந்தாங்க. ஆஹ் பணப்பட்டுவாடா செய்யறது, மக்களை வந்து அச்சுறுத்துறது, மக்களை கொண்டு வந்து ஒரு இடத்துல அடைச்சி வைக்கிறது, அது மட்டும் இல்லாம ஓட்டுக்கு வந்து அவங்க கணிசமான தொகைகளை கொடுத்து வாக்கு வாங்குறது, இது எல்லாம் வந்து தொடர்ச்சியா செஞ்சுட்டே வந்தாங்க. நாம் தமிழ் கட்சியினரும் வந்து அதெல்லாம் வீடியோ எடுத்து அதை வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருந்தாங்க. இதுக்கு மத்தியில தான் திமுக வந்து நாம் தமிழ் கட்சி வந்து தொடர்ச்சி எறிஞ்சிடணும், இந்த தேர்தலில் அவங்க வந்து ஒப்பிட்ட அளவு அவங்க முன்ன வாங்கினாங்கல்ல தேர்தலில், இடைத்தேர்தலில் அந்த வாக்கை கூட வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான வேலையை செஞ்சாங்க. ஆனா இந்த தேர்தலுடைய முடிவு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுகவுடைய தலையில ஓங்கி சம்மட்டியால் அடிச்ச மாதிரி அடிச்சிருக்காங்க. எப்படி சொல்றேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி பத்து வாக்குகள் வந்து சொல்லப்படுது. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு விழுக்காடு வாக்குகள் அளவுக்கு அது கணக்கு போடுறாங்க. இன்னும் கணக்கு உறுதியா ஒன்றும் வரல. இந்த பதினஞ்சு விழுக்காடு வாக்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்துறவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டாயிரம் சில்லற பேர் தான். ஏன்னா கடந்த தேர்தலெல்லாம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான வாக்கு வாங்குறது வந்து நாம் தமிழ் கட்சி வந்து ஒரு எட்டாயிரத்தி முந்நூறு சில்லற ஓட்டு ஓட்டுகள் தான் வாங்கியிருந்தாங்க. ஆனா இந்த தேர்தலில் இருபத்தி மூணாயிரம் வாக்குகளுக்கு மேல வந்து பெற்றிருக்காங்க. இந்த வாக்கு செலுத்துறவங்களாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலங்காலமா இந்த எட்டாயிரம் பேர் வந்து ஓட்டு போட்டாங்கல்ல, அவங்கள தவிர்த்து மத்தவங்க எல்லாருமே அதிமுக, திமுக மற்ற இதர கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துவாங்க.
ஆமா,
அவங்க யாருமே வந்து நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போட முடியாது. முதல் முறையா திமுகவுக்கு மாற்றா நாங்க நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்துறோம் அப்படின்னு சொல்லி இந்த முறை வந்து நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்காங்க. அவங்க வருங்காலங்கள்ல ஏதோ ஒரு தேவைக்காக மறுபடியும் நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்த ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம், ஒரு காரணம் இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக மறுபடியும் நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமா இருக்கு. அதனால கட்சிக்கு வந்து மிகப்பெரிய ஆஹ் நான் அதை தான் சொல்ல வரேன்.
வருங்காலங்கள் இதுக்கு குறையாதுங்கிறீங்களா?
இதுக்கு முன்னாடி காலங்காலமா அவங்க வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வாக்கு செலுத்துறவங்க தானே அவங்க. இப்ப முதல் முறையாக தான் அந்த வந்து நாம் தமிழ் கட்சி வாக்கு செலுத்திருக்காங்க. இந்த எட்டாயிரம் ஓட்டுன்றது ஓட்டுன்றது நிரந்தரமான வாக்கு. ஆனா முதல் முறையா வந்து இவங்களுக்கு வந்து வாக்கு செலுத்துறாங்க. அதனால அந்த அடுத்த முறை வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நாம் தமிழர் கட்சி வெற்றிங்கிறீங்க. வைப்பு நிதி வைப்பு தொகையை இழந்துருச்சு ஒண்ணு. மத்த பிற கட்சிகள் வந்து அங்க வந்து போட்டியிடல, அந்த வாக்குகள் இருக்கலாம். இது நிரந்தரமா இருக்குமா இல்ல எப்படி? இது வாக்குகள்ல எப்படி நினைக்கிறீங்க?
அதான் இல்ல, சரியான கேள்விதான் இந்த கேள்வி. ஏற்கனவே வந்து ஆர்கனே தொகுதியில் திமுகவே அந்த டெபாசிட் இருக்குது. இதுக்கு முன்னாடி அதிமுக டெபாசிட் இருக்குது. இந்த மாதிரி வந்து அரசியல் வரலாற்றுல வந்து பலம் பொருந்திய திமுக அதிமுகவே நடந்திருக்குது. ஆனா நாம் தமிழ் கட்சி வந்து இப்ப வளர்ந்து வர்ற கட்சி. இந்த கட்சி வந்து ஒரு டெபாசிட் இருக்குதுன்றதுலாம் வந்து நான் ஒரு சிரிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. எப்படின்னா ஆஹ் ஒரு ரூபாய் ஓட்டுக்கு வந்து காசு தரல, ஆஹ் தன்னுடைய தத்துவத்தை சொல்லி மக்கள் மத்தியில வந்து வாக்கு கேட்டிருக்காங்க. புதுசா மக்கள் வந்து முதல் முறையா வந்து அங்க சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா,
வேட்பாளர் சீதா அந்த சீதாலட்சுமி சொன்ன மாதிரி மக்கள் வந்து முதல் முறையாக சிந்திச்சு ஆஹ் மா பணமே கொடுத்திருந்தாலும் கூட அதிகார பலம் அவங்களுக்கு திமுக இருந்தாலும் இருந்தாலும் கூட முதல் முறையா மாத்தி போடணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்காங்க. வாக்கு செலுத்திருக்கிறவங்க வரலாற்றுல முதல் முறையா திமுக அதிமுகவுக்கு மாற்றா நாம் தமிழ் கட்சிக்கு முதல் முறையா ஓட்டு போட்டிருக்காங்க. வருங்காலங்கள்ல ஒரு திமுகவுக்கு அதிமுகவுக்கு மாற்றா நாம் தமிழ் கட்சிக்கு நம்ம போடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து இனி வருங்காலங்கள்ல அவங்களுக்கு அதிகரிக்கும். அதனால இந்த இந்த ஓட்டு நிரந்தரமான உறுதியாக நிரந்தரமாக நாம் தமிழ் கட்சிக்கு இருக்குன்றதை என்னுடைய கருத்தா நான் சொல்றேன்.
பெரியாரை பத்தி சீமான் ஓவரா பேசிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வச்சார் அண்ணாமலை.
ஆமா, இப்போ பெரியார் குறித்து வந்து அண்ணன் சீமான் வந்து பேசிட்டு இருக்கும் போதெல்லாம் வாண்டடா வந்து அண்ணாமலை தான் வந்து என்கிட்ட வந்து ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொன்னாப்ல. இன்னைக்கு அதே அண்ணாமலை வந்து ஆஹ் பெரியார் குறித்து வந்து சீமான் கொஞ்சம் ஓவரா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கருத்து சொல்றாப்ல.
ஆமா, அந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவிச்சார் ஆரம்பத்துல அவரு.
ஆமா, நீ எனக்கு வந்து ஆதரவா நில்லு, நீ வந்து எனக்கு ஆதரவா வந்து வாய்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலயுமே வந்து அண்ணன் சீமான் வந்து அவங்க கிட்ட கேட்கவே இல்லை. ஆனா பிஜேபியோடைய ஆட்கள் எல்லாருமே அவங்களா வரிஞ்சு கட்டிட்டு வந்து அன்னைக்கு வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. இன்னைக்கு அதே அண்ணாமலை வந்து இந்த கருத்து சொல்றது வந்து எந்த வகையிலும் ஏற்க முடியாது. அதே போல பெரியாருக்கு வந்து எந்த காலத்திலயுமே வந்து வாக்கு இருந்தது கிடையாது, வாக்கு வங்கியே கிடையாது. அவர் வாக்கு அரசியலுக்கே வராத ஒரு ஆளு.
ஆமா ஆமா.
அதனால பெரியாருக்கு எங்க இருக்குது ஓட்டு? பெரியாருக்கு ஓட்டு இருந்தா பெரியார் வந்து அண்ணாதுரை எதிர்த்த காலத்துல அண்ணாதுரை வந்து அரசு செஞ்சு அண்ணாதுரை வந்து முதலமைச்சரா இருக்காரு, கருணாநிதி வந்து முதலமைச்சர் இருக்காரு, முதலமைச்சர் ஆயிருக்காரு. ஆனா பெரியாருக்கு வாக்கு இல்லாதனாலதான் இவங்க தொடர்ச்சியா இவங்க வந்து அதிகாரத்துக்கு வர முடிஞ்சது இல்லைங்களா? அதனால அண்ணாமலை சொல்ற கருத்தெல்லாம் வந்து ஏற்க முடியாது நம்ம.
திமுக பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு வந்து சீமான் வந்து பெரியார் விமர்சித்ததே காரணம் அப்படின்னு கூட சொல்றாங்க.
அதான் திமுக அப்படி சொல்லி வராங்க. இது எப்படி பெரிய அமோக வெற்றியா சொல்ல முடியும் இல்லைங்களா?
ஆமா
கடந்த காலங்கள்ல நாம் தமிழர் கட்சி பெறாத வாக்கை வந்து இந்த முறை வந்து பெற்றிருக்குது. இது எப்படி அமோக வெற்றி ஆக முடியும்? அதே போல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து கட்சிகளுக்கு மேல வந்து கூட்டணியில் இருக்காங்க. பிளஸ் முப்பது அமைப்புகள், துணை அமைப்புகள் வந்து திமுகவுக்கு வந்து ஆதரவா நிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து ஈரோடு அந்த இடைத்தேர்தலில் வந்து திமுகவுக்காக வேலை பார்த்தாங்க. அப்படி இருக்கப்ப இது வந்து எப்படி வந்து ஒரு பெரிய அமோக வெற்றியா பார்க்க முடியும்? அதனால திமுகவுக்கு வந்து இது மிகப்பெரிய வந்து பின்னடைவு தான் நான் சொல்லுவேன்.
ஆமா.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து இது வந்து ஒரு முன்னோட்டமா மக்கள் வந்து திமுகவுக்கு வந்து ஒரு தக்க பாடத்தை வந்து இந்த தேர்தல் வந்து கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்க வாக்கு வந்து பல மடங்கு வந்து உயர்ந்திருக்குது. அதனால இது மிகப்பெரிய வந்து அவங்களுக்கு வந்து தோல்வியை தான் நான் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு ஆளுங்கட்சி, அதிகாரத்தில் இருக்கிற கட்சி, தொடர்ச்சியா அந்த இடைத்தேர்தலில் வந்து வெல்ற கட்சி, அந்த அந்த தொகுதியில வெல்ற கட்சி இந்த முறை வந்து ஒரு சாது இவ்வளவு பெரிய வந்து வாக்கு வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சிருக்கிறது வந்து மிகப்பெரிய வெற்றிலாம் கிடையாது. திமுக காரங்க ஜம்ப் அடிச்சுக்குவாங்க அமோக வெற்றின்னு. உண்மையிலேயே வந்து திமுகவுக்கு வந்து இது வந்து பின்னடைவு தான் இது.
நோட்டோவுக்கும் கணிசமான வாக்குகள் பதிவாயிருக்கு நோட்டோ, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அதுதான் இந்த கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறாயிரம் சில்லற ஓ ஓட்டுக்கு மேல நோட்டோக்கு வந்து விழுந்திருக்கு. நான் பார்த்தேன், இன்னும் முழுமையா வந்து எவ்வளவு ஓட்டுன்னு தெரியல. அந்த வாக்கு செலுத்துறதுனால எதனா பயன் இருக்குதா? ஒரு பயனும் கிடையாது. ஆனா அந்த வாக்கு செலுத்துறவங்க யார் அப்படின்னா யாரும் பிடிக்காத ஆளுங்க அப்படின்னு சொல்லிக்குவாங்க.
யாரையுமே பிடிக்காத ஆளுங்க.
அதனால ஒரு பயனும் கிடையாது. ஆனாலும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எட்டு விழுக்காட்டுல இருந்து கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு பதினாறு விழுக்காட்டுக்கு மேல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இந்த தேர்தலில் வந்து வாக்கு பெற்றிருக்காங்க நாம் தமிழர் கட்சி. இது உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சின்னு நான் பாக்குறேன். முன்னும் வரும் காலங்கள்ல இந்த வாக்கையும் இந்த மக்களோட செலுத்திருக்க இந்த ஓட்டையும் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தக்க வச்சுக்கின்றத இந்த வீடியோ மூலியமா நம்ம சொல்லிக்கிறோம்.
கண்டிப்பா.
ம்.